திமுக பிராண்டு உங்க மேல விழுந்தாலும் அவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தஞ்சை தமிழ் மாநாடு உங்ககிட்ட கொடுக்குறாங்க, வைகோ உங்களுக்கு கூப்பிட்டு அவருடைய விழாக்களை கொடுக்குறாங்க, பிரதமர் மோடி பாஜக விழா வந்தாலும் மறைமலை நகர்ல நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. சோ உங்களை வந்து எல்லா அரசியல் கட்சியும் உங்களை வந்து அரவணைத்து செல்கிற அந்த பண்பு வந்து வரவேற்கத்தக்கதாலும் அது எப்படி சாத்தியமானது?
இல்லை,
அது பந்தல் அமைக்கணும், ஸ்டேஜ் போடணும்னா சிவா தான்.
ஒரு ப்ளூ புக்ஸ் எப்படி இந்திய ராணுவத்துக்குன்னு ஒரு சில சில ரகசியங்கள் இருக்கும். என்கிட்ட யார் எதை சொன்னாலும் சொல்ல மாட்டேன். எல்லாரும் கேட்பாங்க, நீங்க எத்தனை சேர் போட்டீங்க, நீங்க எவ்வளவு பணம் வாங்குனீங்க? சார், என்னைக்குமே வணிபத்துக்கு வந்த பிறகு வயதையும் பொருளாதாரத்தையும் தன்னுடைய பங்கீட்டையும் அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. அதை தாண்டி அவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதாவது இந்தியா டுடே பத்திரிகை எழுது, முகவரி இல்லாத தொழிலுக்கு முகவரி தந்தவர். இந்தியா டுடே எழுதுது, அரண்மனை வல்லுநர். அப்ப எழுது, கலைஞரும் ஜெயலலிதாவும் மூப்பனாரும் வைகோவும் திருமாவளவனும் ஸ்ரீதர் வெண்டையாரும் மோடியும் மன்மோகன் சிங்கும் சோனியாவும் மோதிக்கொள்கிறார்கள், இவரை கண்டா சிரிக்கிறார், இவர் என்ன ஐஸ் மனிதரான்னு சொல்லி இந்தியா டுடே 6 பக்கம் எழுதுறாங்க பிரத்யோக பேட்டி. அது பத்மஸ்ரீ கமலஹாசனுடைய படத்துல ஹேராமன் ஒரு படம் வந்து, அப்ப வந்து பந்தலுக்கு thanjavur, பாடலுக்கு ஹங்கேன்னு சொல்லிட்டு thanjavur ல விஜயா தியேட்டருக்கு போன் பண்ணி என்ன அழைச்சாங்க. அவங்க ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு திருமண காட்சி, சங்கர ராஜமௌலி, நாங்க அவங்க எல்லாம் பெரிய தோட்டத்தண்ணி, அவங்களாம் எங்களுக்கு பெரிய கடவுள் மாதிரி. தலைவர்கிட்ட எப்ப நகைச்சுவை வந்து சொல்லவே முடியாது. நான் அப்படி காட்டிட்டு இருந்த பாருங்க, ஐயா பனை ஓலையா பண ஓலையா, நான் அப்படியே வியந்து போயிட்டேன். பனை ஓலையா பண ஓலையா அப்ப நானே அப்படியே எல்லாரும் சிரிச்சுட்டாங்க.
ஓலையா?
அப்படியே இந்த வணிபத்தை வந்து ஒரு வெற்றி பயணத்துக்கு கொண்டு போகணுங்கிறதுக்கு முழு காரணம் வந்து தலைவர் கலைஞர் தான். அவருக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும். அதே மாதிரி புரட்சி தலைவர் அம்மா அவர்கள், அவர்கள் நடத்திய தஞ்சையில் நடத்திய அந்த உலகத்தமிழ் மாநாடு நான் தான் பண்ணேன். அதே மாதிரி
அதுதான் முக்கியமான கேள்வி, அதுதான் நான் கேட்க போறேன். இப்போ வந்து நீங்க ஒரு உங்க தந்தையார் திமுக சார்பு நிலையில் இருந்தவர், நீங்களும் திமுகவோட நிறைய நிறைய தொடர்புல இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா
வார்த்தைக்கு வார்த்தைக்கு கலைஞர்னு அப்படியே மூச்சிலிருந்து காத்து வர மாதிரி வந்துகிட்டே இருக்கு. ஒரு நல்ல விஷயம்தான். நீங்க திமுக பிராண்டு உங்க மேல விழுந்தாலும் அவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தஞ்சை தமிழ் மாநாடு உங்ககிட்ட கொடுக்குறாங்க. சரி, வைகோ உங்களுக்கு கூப்பிட்டு அவருடைய விழாக்களை கொடுக்குறாங்க. பிரதமர் மோடி பாஜக விழா வந்தாலும் மறைமலை நகர்ல நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. ஸோ உங்களை வந்து எல்லா அரசியல் கட்சியும் உங்களை வந்து அரவணைத்து செல்கிற அந்த பண்பு வந்து வரவேற்கத்தக்கதாலும் அது எப்படி சாத்தியமானது?
இல்லை
அது பந்தல் அமைக்கணும், ஸ்டேஜ் போடணும்னா சிவா தான் அப்படின்ற வந்து பெயர் உங்களுக்கு எப்படி வந்தது?
இல்லை, அது சிவான்னு இல்லை, நிறைய பேர் இருக்காங்க வணிபத்தில், நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நான் இன்னொரு விஷயங்க, நான் வந்து அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பிரச்சார வியூகமே திருச்சியில் நடந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி மாநாடு தான். நீங்க அப்ப பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய பிரதமருடைய பேச்சுல பாத்தீங்கன்னா அந்த ஸ்டைல் தான் போகும். அந்த பின்னாடி அந்த பார்லிமெண்ட்டும் அந்த செங்கோட்டை அதுல கொடி கட்ட தான் இந்தியா பூரா அந்த விளம்பரத்துல போகும். அதே மாதிரி மரியாதைக்குரிய அம்மையாருடைய உலக தமிழ் thanjavur நடைபெற்றது, அந்த மாதிரி நாங்க தான் பண்ணோம்.
மாநாடு தஞ்சை
அதே மாதிரி வைகோவினுடைய அவங்க வீட்டு திருமணம் எல்லாமே நாங்க தான் பண்ணோம். அதே மாதிரி பாரிவேந்தருடைய இதை நாங்கள் தான் ஐஜேகே நாங்கள் தான் பண்ணோம்.
IJK மாநாடு.
விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாநாடு நாங்கள் தான் பண்ணோம். மூவேந்தர் முன்னேற்ற கழக ஸ்ரீதர் பாட்டியுடைய நாங்கள் எந்த மாநாடையும். எனக்கு காரணம் என்னன்னா, ஒரு ப்ளூ புக்ஸ் எப்படி இந்திய ராணுவத்துக்குன்னு ஒரு சில சில ரகசியங்கள் இருக்கும். என்கிட்ட யார் எதை சொன்னாலும் சொல்ல மாட்டேன். எல்லாரும் கேட்பாங்க, நீங்க எத்தனை சேர் போட்டீங்க, நீங்க எவ்வளவு பணம் வாங்குனீங்க? சார், என்னைக்குமே வணிபத்துக்கு வந்த பிறகு வயதையும் பொருளாதாரத்தையும் தன்னுடைய பங்கீட்டையும் அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. அதை தாண்டி அவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. என்னை விட எனக்கு ரொம்ப கேப்டனை பிடிக்கும். அவங்க அந்நியார் அவருடைய மறைவு கூட போயிட்டு ரொம்ப எனக்கு மன வருத்தமாக இருந்தது. கேப்டனுடைய முதல் மாநாடு மதுரையில். அப்போ வந்து தாஜ் ஹோட்டலில் கேப்டனும் அவங்க அந்நியார் அவங்க குடும்பமும் தங்கியிருக்காங்க. பல நிறுவனங்கள் வந்து கேட்குறாங்க வேலையை. அப்போதான் நான் போகிறாங்க. போனோன்னா வாங்க சிவா. இப்போ பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னு எல்லாத்தையுமே, நீங்கள் சிவாவிட்ட வேலையை கொடுத்தீங்கன்னா நல்லா நடக்குங்க, அவங்க கம்பெனி கொடுத்துருவோம். ஏன்னா என்ன காரணம்னா, நாங்கள் பொருளாதாரத்தை மைய வைத்து எங்களுடைய வணிகத்தை செய்வதே இல்லை. அது ரெண்டாவது கட்டம். என்னுடைய கலை உணர்வுகள், என்னுடைய அர்ப்பணிப்பு, என்னுடைய கோணமே வேறதான். நான் விதைக்கிற விதையில வந்து 10 மரமானா போதும், 5 மரம் விருட்சமானா போதும், ரெண்டே ரெண்டு மரம் பலன் கொடுத்தா போதும் நிற்க முடியாது. இவங்க வீட்டுல செய்யற வேலையில நமக்கு, ஏன்னா அப்படிதான் நினைப்பேன். கேப்டனுடைய முதல் மாநாட்டம் நான் செய்யறப்ப பல பேர் வேலையை கேட்டாங்க, என்கிட்ட வேலையை கொடுத்துட்டாரு. வேலை கொடுத்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, அப்ப வந்து செல்போன் இல்லை, தொலைபேசி இதுதான். நல்ல நாள் பார்த்து உங்களை அழைக்கிற சிவா அப்படின்ட்டாங்க. நான் சரி சொல்லிட்டு உடனே பிறகு ஊருக்கு போயிட்டேன். அப்புறம் உடனே கேப்டன் இல்லத்துலேருந்து ஃபோன் வருதுன்னாங்க. என்னன்னு கேட்ட உடனே அவருடைய துணைவியார் பேசுனாங்க, உங்களை கேப்டன் வந்து நல்லா செய்ய சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அண்ணி, நான் செஞ்சு கொடுத்துட்றேன், கொஞ்சம் ரேட்டை பார்த்து பண்ணி கொடுங்க. நான் மட்டும் யாருக்கிட்டையுமே போய் ரேட்டெல்லாம் ரொம்ப பேச மாட்டேன். நான் என்ன சொல்லுவேன்னா, நான் செஞ்சு கொடுத்துட்றேன் பாருங்க, பிடிச்சால் பணம் கொடுங்க, இல்லைன்னா குறைச்சி கொடுங்க. ஆனால் நீங்கள் கூட கொடுத்தாலும் குறைச்சி கொடுத்தாலும் நீங்கள் தான் பதில் சொல்லணும். மேலே ஆண்டவன் ஒருத்தர் இருக்கான் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நகர்த்துருவேன். ஏன்னா ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு ஒரு புள்ளியை வச்சுட்டீங்கன்னா அவன் நகர முடியாது. இதுதான் ஒரு புள்ளியை வச்சுட்டு அவன் லாபியை தாண்டி போக முடியாது. அது மடை திறந்த வெள்ளை மாதிரி போனாதான் கலைகளை கொண்டு போகும். ஒரு கவிஞன் பாடல் எழுதுறாருன்னா அந்த பாடல்களுக்கு ஒரு ஒரு எல்லை இருக்காது. அப்பதான் அது போய் ஒரு ரீச் பண்ண முடியும்.
ஒரு சாதாரண, அதாவது இந்தியா டுடே பத்திரிகை எழுது, முகவரி இல்லாத தொழிலுக்கு முகவரி தந்தவர். இந்தியா டுடே எழுதுது, அரண்மனை வல்லுநர். அப்ப எழுது, கலைஞரும் ஜெயலலிதாவும் மூப்பனாரும் வைக்கவும் திருமாவளவனும் ஸ்ரீதர் வாண்டையாரும் மோடியும் மன்மோகன் சிங்கும் சோனியாவும் மோதிக்கொள்கிறார்கள். இவரை கண்டா சிரிக்கிறார், இவர் என்ன ஐஸ் மனிதரான்னு சொல்லி இந்தியா டுடே 6 பக்கம் எழுதுறாங்க பிரத்யோக பேட்டி. நான் கூடியவர்ல எப்படின்னா பேட்டிகள் அதிகமா கொடுக்கறத போறத வச்சுக்கப்பட்டேன். இப்ப இந்த எனக்கே தெரியாம இப்ப இந்த ஹிண்ட சர்க்காருக்கு பிறகு எல்லாரும் வராங்க. அப்படின்னு நீ கேளுங்க.
அதாவது உங்களுடைய உழைப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது தான் அந்த ரெக்கார்டு. இப்போ வந்து உங்களை பற்றி பேசும்போதும் எழுதும்போதும் இப்போ சமீப காலமாக உங்கள் முகம் பரிச்சயமாகுது.
ஆமா ஆமா
சினிமாவில் ராஜமௌலிக்கு இணையாக செட்டிங் போடுகிறார்,
ஆமா ஆமா
தோட்டா தரணிக்கு இணையாக செட்டிங் போடுகிறார்லாம் பேசுகிறாங்க. ஆனால் செட்டிங் போடுறதுல பந்தல் அமைப்பு வேற, சினிமா வேற.
ம் ஆமா.
ஆனால் நீங்கள் சினிமாவில் ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் சினிமாவில் வந்து அது பத்மஸ்ரீ கமலஹாசனுடைய படத்துல ஹேராமன் ஒரு படம் வந்து, அப்ப வந்து பந்தலுக்கு thanjavur, பாடலுக்கு ஹங்கேன்னு சொல்லிட்டு thanjavur ல விஜயா தியேட்டருக்கு ஃபோன் பண்ணி என்னை அழைச்சாங்க. நான் சொன்னேன் நான் வாரேன், ஆனால் நான் சொல்ற மாதிரி அவங்க ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு திருமண காட்சி, அதுக்கு வந்து thanjavur கீத்து பந்தல் போட்டு அதில் தென்னங்கூந்தல், அது நிறைய பேருக்கு தெரியாது, தென்னங்கூந்தலும் மா இலையை வச்சு அதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொட்டு வைப்பாங்க எல்லாத்துக்கும்.
ம்.
அந்த ஜன்னலில் கட்டுங்க, இதை கட்டுங்க, வீட்டுக்கு எதுக்கு கட்டி எதுக்கு ஒரு கீத்து பந்தல் போட்டு அதை பண்ணிட்டு மேலேயே கீத்து பந்தல் போட்டு ஒரு வெள்ளை துணி கட்டுவாங்க. அப்புறம் இங்கே கிராமத்துல எல்லாம் இந்த சில பேருக்கு தெரியும், ஒரு பாய் உருட்டி விடுவாங்க சாப்பிட்றதுக்கு, ஒரு சின்ன பாய், அதை மட்டும் பண்ணுங்க சிவான்னு அவர் பத்மஸ்ரீ கமலஹாசன் சொன்னார். அப்புறம் போய் அவரை பார்த்தேன், செஞ்சேன். அப்புறம் அந்த ஒரு படத்துல செஞ்சு கொடுத்தேன். எனக்கு திரைப்படத்துல செல்லலாம்னு நினைச்சேன், அது என்னமோ தெரியல, அதுல எனக்கு எப்பயுமே நான் வாய்ப்புகளை யாரையும் தேடி போயெல்லாம் கேட்கறது இல்லை. இப்போ ஒரு சின்ன திருத்தம், சங்கர ராஜமௌலி நாங்கள் அவங்கெல்லாம் பெரிய தோட்டா தண்ணி, அவங்களாம் எங்களுக்கு பெரிய கடவுள் மாதிரி, அவங்கள மிஞ்சின்னு சொல்லி மீடியா எழுதிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் எங்களுக்கு பெரிய கடவுள் மாதிரி, அவங்கெல்லாம் எங்களுடைய குருநாள் மாதிரி நினைக்கிறேன். ஆனா அவங்கள மாதிரி வரணும்னு நான் முயற்சிக்கிறேன், அவங்கள அளவுக்கு நம்ம வர முடியாது. ஒரு சாதாரணமா ஆன முறையில அந்த தொழிலை செஞ்சிருக்கோம். ஆனா இன்னைக்கு ஊடகங்கள் ஒரு பெரிய ஒரு மையப்புள்ளியா எடுத்து யார் இந்த pandhal siva, எப்படி மாநாட்டு கிராமம் அப்படின்னு சொல்லி பயங்கர விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க.
இல்லை, ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 9 லட்சம் சதுர அடியில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்துறீங்க. அதை பற்றின விஷயங்கள் வந்து இந்த கால டிஜிட்டல் உலகத்தில் எல்லாருக்கும் வெளியே தெரியுது. 1.5 லட்சம் சேர் போடுறீங்க, அதுக்கப்புறம் மாநாடு பந்தல் வந்து இத்தனை அடி அகலம் போடுறீங்க. இதெல்லாம் வரும்போது இது ஒரு பிரமிப்பா இருக்குது. ஸோ இதை நேராக பார்க்கிற வாய்ப்பு வந்து டிவியில் பத்திரிகையில் எழுதும் போது தெரியாது. ஆனால் யூடியூப்ல அதெல்லாம் படமாக்கி வெளியே வரும்போது எல்லாரும் பார்க்குறாங்க, கேட்குறாங்க. ஏன்னா என்னோட கேள்வினா, இந்த மாதிரி பந்தல் அமைப்பது, ஸ்டேஜ் போடுறதுல சக போட்டியாளர்களை சமாளிப்பதில் மற்ற அரசியல் தலைவர் அழைக்கிற அளவுக்கு சக போட்டியாளர்களை மிஞ்சி நீங்க இருக்கிறீங்களே, அது உங்களை எந்த இடத்துல நிக்க வைக்குது? எப்படி அங்க வரீங்க?
ஒன்று ஒரு திருத்தம், நான் யாரையும் மிஞ்சிறி என்னுடைய வேலையை மட்டும் தான் நான் செய்யணும். இறைவன் பெரியவன். சேலம் மாநாடு இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றதுன்னா ஒரே ஒரு காரணம் தான் சொல்லணும், அது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான். ஏன்னா அவர் என்னை வந்து வளர்த்து ஆளாக்குனவர், அம்மையார் சேர்த்து. அப்புறம் நான் வளர்ற நேரத்துல என்ன ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை கொண்டு வந்தது தளபதி. ஆனா இந்த ரெண்டு பேரையும் தளபதி. அப்புறம் நான் பார்க்கிறப்ப இளைஞர் செயலாளர் நான் சந்திச்சு பார்க்கிறப்ப அவர் சில இந்த மாநாட்டினுடைய மைய கருத்தை சொல்றாரு. அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, தந்தை பெரியாருடைய திராவிட செயலும், அண்ணாவினுடைய ஆளுமையும், தலைஞர் கலைஞருடைய பாசமும், தளபதியாருடைய உழைப்பும், என்னங்க அது எல்லாம் சேர்த்த கலவையா இளைஞர் செயலர் இருக்கார். அவர் இப்படியெல்லாம் செய்யணும். நாங்கள் ஒரு 10 படத்தை கூட காட்டினோம், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பார்த்துட்டு நீங்க வாங்க நான் சொல்றேன் அப்படின்னாங்க. ஒரு படத்தை காட்டணும்னு சொன்னார். இந்த படத்தை செய்யுங்கண்ணா. அது அமெரிக்காவில் வாஷிங்டன்ல அப்ரஹாம் லிங்கனுடைய அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த வரலாற்று சின்னங்கள் இருக்கும். நான் கூட சொன்னப்ப அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் கம்ப்யூட்டர்ல உட்காந்து ஒர்க் பண்ற நேரத்தில் டிசைனை பார்க்குறப்ப அதுல தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர், அந்த மாநாட்டுடைய முகப்புல அந்த படத்தை கொண்டு வரப்ப
இந்த மாநாட்டு முகப்புல 3 தலைவர்கள் மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலினோட படம்.
அதுல என்ன ப்ராப்ளம்னா, நீங்க ஒரு ஒரு ஃபேஸ் டிசைன் பண்றப்ப வந்து ஒரு 60 அடி கொண்டு போறப்ப ப்ராப்ளம் வரும். ஒரு 10க்கு 10 முகத்தை ஈஸியா கொண்டு வரலாம். ஒரு 60 அடிக்கு கொண்டு போறப்ப அதை கரெக்டா அதை ஃபேஸ் வைக்கல ஹேர் மாறும், இந்த கை மாறும், அதெல்லாம் மாறும். ஏன்னா 60 அடிக்கு கட் அவுட்டை கொண்டு மேல கொண்டு போய் டிசைன்ல ஏத்தணும் உங்களுக்கு. ஏன்னா அது வந்து அந்த அதுல சாரம் கட்டுறது ரொம்ப கஷ்டம். அது என்னன்னா, நாங்க இப்ப எங்களை மாதிரி இந்த 50 வருஷம் தொழில் இருக்கிறவங்க எல்லாம் அதெல்லாம் செஞ்சிருவாங்க. புதுசா வரவங்களால இந்த ஈவென்ட் மேனேஜர் கொஞ்சம் கஷ்டப்படணும். எப்படின்னா ஒரு ஒரு மலை அடிவாரத்தை கட்டணும். அந்த மலை அடிவாரத்தை கட்டுறப்ப ஒரு பேஸ் வந்து 30 அடி போட்டோம். முதல் மலை இங்கேருந்து 5 அடி போகுது, ஒரு வெயிட்டிங். அப்புறம் தள்ளுறாங்க ஒரு லேயர்ல ஒரு 8 அடிக்கு. அப்புறம் அப்படியே மேலே போய் மேலே போயிருது. மேலே போறோம்னா மேலே ஒரு 3 அடி, அந்த 50வது அடியில போய் ஒரு 3 அடி தள்ளுறாங்க அந்த பக்கம். தள்ளிட்டு அந்த ஸ்டீல் இந்தியான்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைனர் அழைச்சிட்டு வந்திருந்தேன். எப்படின்னா அவங்க வந்து பெரிய மலையை கொடுக்குறாங்க. அப்ப மலையை கொடுக்குறப்ப நீங்க வந்து ஃபிளெக்ஸ்ல அடிக்க போறப்ப ஸ்டீல்ல அடிக்கிறப்ப அடிச்சீங்கன்னா தொங்க ஆரம்பிச்சிடும். அவ்வளவு ஹைட்டு கொண்டு போறப்ப அவரு ஒரு பயங்கரமா அது ஃபுல்லாவே எங்க அக்கா பையன் சேகர் தான் ப்ரொடெக்ஷன்ல உட்காந்துருந்தார். அவர் பயங்கர மதிப்பு உடையவர். இல்லை மாமா இது இப்படி போனாதாகும், இப்படி பண்ண சொல்லுங்க, இதை வெல்டு இப்படி பண்ண சொல்லுவாங்க சொல்லிட்டு அவரை பெங்களூர்ல இருந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வர சொல்லி இங்க உள்ள ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் அதுக்கு வந்து இதை எங்களை இந்த அளவுக்கு கொண்டு போன வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியில வடுவுல ராஜேந்திரன் ஒரு பொறியாளர் இருக்கார். அவங்க அப்பா கலெக்டரா இருந்தவர், அவங்க அண்ணன் உச்ச நீதிமன்ற எங்களோட உறவினர் அவங்க. அந்த ராஜேந்திரன் தான் எனக்கு முதல்ல சில ஐடியாலாம் கொடுத்தார். அவர் எந்த கண்ட்ரிக்கு போயிட்டு வந்தா எனக்கு படத்தை காட்டுவார். சிவா இது இது ஜெர்மன்ல இருக்கு, இத்தாலியில் இருக்குன்னு என்ன உத்வேகப்படுத்துவார். ஏன்னா அவர் அடிகளாருடைய இதுல அந்த அந்த அறக்கட்டளையில் இருக்கார். மிகப்பெரிய தர்மகர்த்தா.
சார், நீங்க ஒரு இடத்த பெருசா போகணும்னு சொன்னீங்கன்னா நிறைய பேர் நம்மளோட, நீங்க எப்ப பார்த்தாலும் பாருங்க, என் ஃப்ரெண்டு சார், ஒரு பையன், என் பிரதர் இருக்கார் பாருங்க, அவங்க எல்லாருமே என்னை சார்ந்த எல்லாரும் இருப்பாங்க, ஒரு குணம் எல்லாம் இருப்பாங்க. இது என்ன காரணம்னா, நீங்க தனிமையில் இருக்கிறப்ப உங்களுடைய இது வேற மாதிரியா போயிடும். இப்ப நான் போய் அரங்கத்தில் போய் நின்னேன்னா நீ எங்க பார்த்தாலும் வண்ண விளக்குகள், எங்க பார்த்தாலும் துணிகள். இப்ப இளைஞரணி மாநாடு வந்து நெல்லைச்சீமில் நடந்தது. அப்ப தலைவர் வந்தார் மேல, அப்ப தயாளம்மாவும் வந்தாங்க. அப்ப அந்த சுங்குன்னு ஒண்ணு இருக்கும். அது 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 என்ன கேட்டாரு, என்ன சிவா சுங்கு? ஆமாப்பா அப்படின்னு. அந்த படம் இன்னும் அம்மா என்னய்யா எல்லாம் இதாக தொங்குது அப்படின்னு கேட்டாரு. அப்ப எல்லாரும் சிரிப்பாங்க. அது ஏன்னா கலைஞர் அந்த நான் கலைநயத்தை அவர் சொல்லிக் கொடுப்பார். ஏ இப்படி பயிரியா, அப்படி பண்ணியா அப்படின்னு சொல்லுவார். அதை விட என்னன்னா, அண்ணா பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல அண்ணனுடைய நூற்றாண்டு விழா. அப்ப வந்து அண்ணா நூற்றாண்டு விழா சிறப்பாக நடத்துன்னு சொல்றாங்க. அப்ப வந்து தளபதி வந்து மேலை நாட்டுக்கு புறப்படுறாரு. அப்ப வந்து தலைவர்கிட்ட கொண்டு கொடுத்து ஒரு சாங்ஷன் வாங்கணும். அது வாங்கிறது நாங்க போய் நிக்கிறப்ப, ஏன்னா கலைஞர் இருக்கிற வரலையும் அந்த பனை ஓலை ஆர்ச்சு, இந்த கிராமத்தினுடைய கீத்து, இதெல்லாம் அதிகமாக தென்னை ஓலைகள், பனைமரம் அதெல்லாம் பண்ணுவார். சோழைக்கோட்டை காட்டினேன், நிறைய டிசைனை பார்த்தாரு. நான் சொன்னேன், இல்லைப்பா அந்த பக்கம் பூரா பப்ளிக் போகிறாங்க, அங்கே ஒரு ஆர்ச்சு, இந்த சைடு வரப்ப இங்கே ஒரு பெரிய பனை ஓலை ஆர்ச்சு அப்படின்னேன். அப்போ அருகில வந்து வீரபாண்டிய ஆற்காட்டார், அண்ணன் நேரு அவர்கள், அண்ணன் வேலு, அண்ணன் பொன்முடி, இன்னும் வீரபாண்டியர் நிறைய பேர் இருந்தாங்க அந்த இடத்துல. அப்ப தலைவர்கிட்ட எப்ப நகைச்சுவை வந்து சொல்லவே முடியாது. நான் அப்படி இப்படி காட்டிட்டு இருந்த பாருங்க, ஏய்யா பனை ஓலையா பண ஓலையா?
ம்.
நான் அப்படியே வியந்து போயிட்டேன். பனை ஓலையா பண ஓலையா அப்ப நானே அப்படியே எல்லாரும் சிரிச்சுட்டாங்க அப்படியே.
ஓலையா?
அதே மாதிரி அதை நல்லா சிறப்பா பண்ணு அப்படின்னு. அதே மாதிரி என்ன பண்ணாருன்னா, நெல்லை சீமையில மாநாடு நடைபெற்றது. வெற்றி மாநாடு போறப்ப இப்ப சொன்ன மாதிரி அங்க வந்து இப்ப அறிவிப்பு போயிட்டு இருக்கு. அப்ப சொல்ல இவ்வளவு பெரிய பந்தல போட்ட pandhal siva அவர்களுக்கு முதலமைச்சர் அப்ப தங்க சங்கிலி அறிவிப்பான்னு சொன்னாங்க. நான் எப்பவுமே தலைவர்கிட்ட போறப்போ ஒரு கால் முட்டி போட்டு தான் பண்ணுவேன், ஏன்னா அவரு உட்கார்ந்து தலை. அப்ப என்ன ஆயிட்டுனா, அப்ப எனக்கு முடி இன்னும் இன்னும் நிறைய இருக்கும். அப்படி போனோம் பாருங்க, சங்கிலியை போட்டோட சங்கிலி மாட்டிக்கிட்டு அவர் டக்குனு மேல அப்படி கை வச்சாருல, அந்த படம் கூட பாத்தீங்கன்னா பேராசிரியர் வந்து சிரிப்பார், இவ்வளவு பெரிய மண்டையா இருக்கு ஐயா. அம்மா நான் சொன்னேன், அப்பா எங்க அம்மா என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க நான் சொன்னேன், கிளம்பிட்டாங்க. சார், சில நேரத்துல நளினமும் நயமும் அந்த பக்குவமும் சொல்லி கொடுக்கின்ற அந்த அரவணைப்பும் ஒரு தாயுள்ளமும் கோபம். அவரை பத்தி அன்னைக்கு பெரிய விமர்சனம் வச்சிருப்பாங்க, அவர்களை கூட அரவணைக்கின்ற குணம் அது கலைஞர்கிட்ட மட்டும்தான்.